அரவக்குறிச்சி தொகுதி அண்ணாமலை. கோவை தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன். விளவங்கோடு தொகுதியில் விஜயதரணி. தென்காசி தொகுதியில் சரத்குமார். திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன். ஆர். கே. நகர் தொகுதியில் கரு நாகராஜன். ஆயிரம் விளக்கு தொகுதியில் வினோஜ் பி. செல்வம். நாகர்கோவில் தொகுதியில் எம். ஆர். காந்தி. வேளச்சேரி தொகுதியில் கராத்தே தியாகராஜன். விருகம்பாக்கம் தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் குஷ்பு சுந்தர். திருவண்ணாமலை தொகுதியில் அஸ்வத்தாமன். வாசுதேவநல்லூர் தொகுதியில் ஆனந்தன் அய்யாசாமி. நாமக்கல் தொகுதியில் கே. பி. ராமலிங்கம். திருப்பூர் வடக்கு தொகுதியில் ஏ. பி. முருகானந்தம். தூத்துக்குடி தொகுதியில் சசிகலா புஷ்பா. மதுரை வடக்கு தொகுதியில் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன். பரமக்குடி தொகுதியில் பொன் பாலகணபதி. வேலூர் தொகுதியில் கார்த்தியாயினி. தஞ்சாவூர் தொகுதியில் கருப்பு முருகானந்தம். மொடக்குறிச்சி தொகுதியில் சி. சரஸ்வதி. இரண்டாம் கட்ட பா. ஜ. உத்தேச வேட்பாளர் பட்டியல் விரைவில் வெளியாகும்.